அருமை கருதி வணக்கத்தை தெரிவித்து, முத்தமிழ் புகழ் பாடும் முருகனுடைய அந்த தமிழில் முந்து தமிழ் இசைத்தமிழ்தான் என்பதை நான் இங்கே இசைக்க வந்திருக்கின்றேன், பேச வரவில்லை. இயலை முருகப்பெருமான் ஔவையாரிடத்தில் கேட்டான், ஆனால் இசையை கேட்டான். இசை பாடுகின்ற பொழுதே நம்முடைய இதயத்தில் நுழைந்து நம்முடைய உயிரில் நிலைத்து விடுகின்ற அற்புதமான ஒரு ஊடகம். அருணகிரி பெருமான் புமியதனில் பிரபுவான புகலியின் வித்தகர் போல் அமிர்த கவி தொடை பாட என்றுதான் கேட்டாரே தவிர, அதை நான் இயலாக வழங்க வேண்டும், சொல்லாக வழங்க வேண்டும், இலக்கியமாக வழங்க வேண்டும் என்று கேட்கவில்லை. புமியதனில் பிரபுவான புகலியின் வித்தகர் போல் அமிர்தகவி தொடைபாட அடிமைதனக்கு அருள்வாயே.
அருக அருணகிரிநாதருடைய அந்த திருப்புகழ்ல நம்முடைய இதயம் அப்படியே கரையும். அருமையான ஒரு பாட்டு. அதிரும் கழல் பணிந்து அடியேனும் அபயம் புகுவதென்று நிலை காண இதயம் தன்னில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிரங்கொருவரின்றே நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமை பால பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஆ இதயம் தனிலிருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாய். எப்படிப்பட்ட தமிழ்! நீங்க பாடல் காதல் புரிவோனே என்று அருணகிரி பெருமான் திருவானைக்கா திருப்புகழில் இறைவன் பாடுகின்ற அந்த காதலுக்கு துணை புரிபவன் என்று குறிப்பிடுகின்றான். இன்னும் ஒரு செய்தியோடு, முருகப்பெருமான் என்று சொன்னால் காவடி சிந்தை மறக்க முடியாது. அழகாக நம்முடைய அருணகிரி பெருமான் தொடங்கிய அந்த காவடி சிந்து, பாதிமதி நதி போது மணி சடை நாதர் அருளிய குமரேசம் பாகு கனி மொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. இதை வந்து உட்காருவாங்க.
அப்படியே தொடர்கிறது. உட்கார்ந்த உடனே அப்பொழுது வரக்கூடியவன் முருகா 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 முருகான்னு கத்திட்டு உள்ள வருவான்.
உட்கார்ந்த உடனே குடிசை நுழைந்தாண்டி அந்த கோமாட்டி எச்சில் விழைந்தாண்டி துறவர் வணங்கும் புகழாண்டி அவன் தோற்றத்தை பாடி அடியுங்கடி.
உடனே திருப்பி murugan ஞாபகம் வந்துடும். அப்ப உட்கார்ந்து பாடும்போது கூட வள்ளி கணவன் பேரை வழிப்போக்கன் சொன்னாலும் உள்ளம் குழையூதடி கிளியே ஊனும் உருகுதடி கிளியே ஊனும் உருகுதடி.
இப்படி நாட்டுப்புற இசையாக இருந்தாலும் அப்படியே முருகப்பெருமான் மலையில அப்படி போகும்போது எல்லாம் அந்த காவடியை சுமந்து கொண்டு வரும்போது அந்த கால் வலி தெரியாமல் இருப்பதற்கு இயலை பேசிக் கொண்டிருப்பதில்லை, நாடகத்தை நடித்துக் கொண்டிருப்பதில்லை, காவடி சிந்து என்ற பாடலை பாடிக்கொண்டு போகும் பொழுது எத்தனை மைல் தூரம் நடந்தாலும் அந்த மயில் வாகனனை காணப்போகிறோம் என்கின்ற அந்த நிலையில் அவர்களை அந்த சோர்வு தெரியாமல் அழைத்து செல்வது.
எங்கும் நிறைந்திருப்போன் எட்டியும் எட்டாதிருப்போன் குங்கும வண்ண நடி கிளியே குமர பெருமானடி கிளியே குமர பெருமானடி என்று அந்த முருகனை நாம் நினைத்து பார்க்கிறோம் இல்லையா?
எல்லாம் முடிச்சிட்டு வந்து உட்காருவாங்க. உட்கார்ந்த உடனே அப்பொழுது வரக்கூடியவன் முருகா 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 முருகான்னு கத்திட்டு உள்ள வருவான். உடனே திருப்பி murugan ஞாபகம் வந்துடும். அப்ப உட்கார்ந்து பாடும்போது கூட வள்ளி கணவன் பேரை வழிப்போக்கன் சொன்னாலும் உள்ளம் குறையூதடி கிளியே ஊனும் உருகுதடி கிளியே ஊனும் உருகுதடி.
நிறைவாக நம்முடைய நடுவர் பெருமகனாரோடு அனுமதியோடு இன்னும் ஒரு முப்பது செகண்ட் எடுத்துக்கிறேன். இதை நிறைவாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் இங்கே நாம் வேலும் மயிலும் சேவலை பார்க்கிறோம். ஒரு எளிய மனிதன், இசை தெரியாத மனிதன், ஆனால் அவனுக்கு இயல் தெரியாது, நாடகமும் தெரியாது, சந்தம் தெரியும்.
எங்கும் நிறைந்திருப்போன் எட்டியும் எட்டாதிருப்போன்.
முருகப்பெருமானுடைய பக்தர்களோடு சேர்ந்து அவன் பாட வேண்டும் என்று விரும்பினால் கூட அவனுக்கு பாட்டு வரும். எப்படிப்பட்ட பாட்டு? வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, மனமே மனமே கந்தனுண்டு கவலை இல்லை, மனமே நெற்றியிலே நீர் அணிந்து நெறியாக உனை தொழுது பற்றினேன் உந்தன் திரு பாதமே, முருகா பற்றினேன் உந்தன் திரு பாதமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதியை தந்திடுவாய் முருகா, உயர்கதியை தந்திடுவாய் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, மனமே மனமே கந்தனுண்டு கவலை இல்லை, மனமே. விளம்பியது கடுகளவு, விட்டது கடலளவு. விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
இவர் முடிக்கும் போது மனமுண்டு டயம் இல்லைன்னு பாடலாமான்னு எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு இன்னும் டைம் கொடுக்கணும்னு தான் தோணுது. மனமுண்டு டைம் இல்லை, என்ன செய்யறது? ஏன்னா இவருக்கு நான் டைம் கொடுத்தேன்னா இவங்களுக்கு அநீதி கொடுத்ததா ஆயிடும் இல்லையா? அவங்களுக்கும் நான் அதே நேரம் கொடுத்துருக்கணும். எல்லாத்தையும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கே அப்படின்னு நடுங்கினேன். அவர் சொன்னதுல ஒரு செய்தி ஆரம்பிக்கும் போது வசனம் மிகவேற்றி அப்படின்ற திருப்புகழ் தொடங்கினார். அதுல ஒரு இடம் நீங்க கவனிச்சிங்களான்னு எனக்கு தெரியல. மனது துயராற்றில் உழலாதே அப்படின்னு வருது. வசனம் அப்படிங்கிறது இயல், டயலாக். எப்பவுமே இயல் துயர்ல கொண்டு போய் விட்டுடும் அப்படிங்கிறத அவர் சொல்லாம ஆரம்பிச்சார். வசனம் மிக ஏற்றி. வீட்டுல பிரச்சனைக்கு காரணம் என்ன? பொண்டாட்டி பேசுறதுக்கு மேல புருஷன் பேசுறது, புருஷன் பேசுறதுக்கு மேல பொண்டாட்டி பேசுறது, இது ரெண்டையும் விட அந்த நண்டு அதிகமா பேசுது. அப்ப வசனம் துயரத்துல கொண்டு போய் விடும், இசை துயரத்திலிருந்து வெளியே எடுக்கும். அதெல்லாம் விட அவருடைய அணுகுமுறையில நிஜமா சகோதரி பேசின போது நான் பயந்துட்டேன். இயல்ல அறிஞர்னு சொல்லுவார்கள், இசை பாடினா பாடகர்னு தானே சொல்லுவாங்க, என்ன இருக்குன்னு கேட்டாங்க. Very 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 powerful question. ஒரே வார்த்தை, இசை அறிஞர், இயல் சொன்னா அறிஞர் என்று சொல்வார்கள், இசை பாடினால் அருளாளர் என்று சொல்வார்கள். அந்த பியூட்டிஃபுல் டேர்ன், எக்ஸலண்ட் டேர்ன். அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்து, பாராட்டு. இப்போ நம்முடைய பார்த்திபராஜா அவர்கள் நாடகம் அவர் நடிச்சு காட்டுவாரா, பாடி காட்டுவாரா, ஏதாவது இன்னும் ஷோ கொண்டு வந்திருக்கிறாரா தெரியல. இருந்தாலும் அவருக்கு நம்முடைய வரவேற்பு, வாழ்த்து. ரொம்ப கஷ்டம் இவங்களுக்கு அப்புறம் பேசுறது ரொம்ப கஷ்டம்.
இப்புவிதனில் வாழும் மரங்களும் இன்ப.